இன்றைக்கி பட்டாணி குழம்பு செய்ய போகிறேன். அது பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி காய் வாங்கி தொளிச்சு வச்சுக்கிறேன். நீங்கள் வர பட்டாணி எடுத்தால் ஊற வச்சு வேவிச்சு சேர்த்திக்கங்க. இது பார்த்திங்கன்னா காய் வாங்கி தொளிச்சது. இது இப்படியே செய்யலாம். அந்த பட்டாணி குழம்புக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு கால் மூடி தேங்காய், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, 2 வர மிளகா, கொஞ்சம் கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, இதெல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அரைச்சாச்சு. இதில் 4 முந்திரி சேர்த்து அரைச்சிக்கங்க, சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். நீ தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல்பாசி, ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அதோட 2 பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி தட்டி பூண்டு தட்டி வச்சுக்கிறேன், கொஞ்சம் இஞ்சி தட்டி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் அடுப்பு பற்ற வச்சு குக்கரை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கங்க தேவையான அளவு. எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிக்கிறதெல்லாம் சேர்த்திக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டா, இஞ்சி பூண்டு, அடுத்து இஞ்சியும் பூண்டையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நீங்கள் அரைச்சி வச்சு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நீ சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பச்சை வாசமாக வதங்கிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கிட்டு பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு பச்சை வாசனமோ வதங்கிருச்சு. நீ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. மிக்சியில் கழுவி தண்ணி சேர்த்துக்கங்க.
குழம்பு நம்ம கொல கொலன்னு இருக்கக்கூடாது, தண்ணியாட்டியும் இருக்காது, ஓரளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு சேர்த்திங்க. பட்டாணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி கொதிக்கிட்டு அப்புறம் மூடி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு குழம்பு கொதிச்சிருச்சு. இதில் கொத்தமல்லி தழை தூவி மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். கொஞ்சம் அடுப்பு கம்மியாக வச்சு ஒரு 4 விசில் விட்டுக்குங்க. பார்த்தீங்கன்னா குழம்பு விசில் அடங்கிருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா பட்டாணி குருமா சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாமே சாப்பிட்லாம். இவங்களோட பட்டாணி வாங்கி குருமா செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.